இப்போது பாலிமர் நியூஸ்லேருந்து எல்லா மீடியாவும் போட்டு ரோஜா அவர்களை வருவருன்னு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் ரோஜா அவர்கள் வார்த்தையை விடாமல் பேசாமல் இருந்திருந்திருக்கலாம். சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசி அது மூலமாக ஒரு தோல்வியை சந்தித்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் இப்படி ஒரு இமாலய வெற்றியை பெற்று இப்போ இவ்வளவு வசைகள் வந்து ரோஜா அவர்கள் மேலே வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது எதிர்கட்சியான தெலுங்கு தேசம் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பவன் கல்யாண் அவர்களுடைய ஜனசேனா கட்சிகளோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்தித்தது. எண்பத்தி எட்டு தொகுதிகளில் ஜெயிச்சா ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற நிலையில் தெலுங்கு தேசம் கட்சி வந்து பார்த்திங்கன்னா அதை விட அதிகமாக ஏகப்பட்ட தொகுதிகள், அதாவது நூற்று முப்பத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஜெயிச்சிருக்கு. அதுலேயும் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய வெற்றிக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் ஒரு மறைமுகமான காரணம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சரான என் டி ராமாராவ் அவர்களுடைய நூற்றாண்டு விழா பிறந்தநாள் கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அதில் சிறப்பு விருந்தினராக rajinikanth அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. விழாவில் பேசுகிற போது ரஜினி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு அரசியலில் ஒரு தீர்க்கதரிசி, ஒவ்வொரு தடவையும் ஹைதராபாத் வரும்போது சந்திரபாபு நாயுடுவை சந்திச்சு நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் எப்பவும் பொதுமக்களுக்கு சேவை செய்வது பற்றியும் சந்திரபாபு நாயுடு வந்து சிந்திப்பார் அப்படின்னு ரஜினி அவர்கள் வந்து புகழ்ந்தாங்க. rajinikanth அவர்களுடைய இந்த பேச்சு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தியது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராகிய நடிகை ரோஜா அவர்கள் ரஜினி அவர்களை நேரடியாகவே விமர்சித்தாங்க. அதாவது என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன அரசியலை பற்றி தெரியும், இங்கே இருக்கிற ஆந்திரா பாலிடிக்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியுமா, கூப்பிட்டாருன்னா சாப்பாடு போட்டாங்களா சாப்பிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு ரொம்ப இலக்காரமாக பேசியிருந்தாங்க ரோஜா அவர்கள். இம்புட்டுக்கும் ரஜினி அவர்களுடைய ஸ்டேச்சர் என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுமே கூட அசால்ட்டாக அவங்க பாட்டு பேசியிருந்தாங்க. இதனால் எல்லாருமே ரோஜா அவர்களை சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சித்தாங்க. இந்த நிலையில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இமாலய வெற்றியை இப்போ பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரோஜா அவர்கள் தாம் போட்டியிட்ட தொகுதியிலேயே வந்து டெபாசிட் இழந்து தோற்று ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய வெற்றியையும் அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு வர்றாங்க. ரஜினி அவர்களை விமர்சித்த ரோஜா அவர்கள் இப்போ தோல்வியை தழுவியிருக்காங்க. கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு பிரதமரை சந்திப்பதற்கு சந்திரபாபு நாயுடு வந்து டெல்லி போயிருந்தார். ஆனால் சந்திக்கிறதுக்கு அங்கே நேரம் ஒதுக்கலை. ஆனால் இப்போ காலம் மாறிடுச்சு. எப்படின்னா காலையிலேயே பிரதமருடைய அலுவலகத்திலிருந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. அதாவது காலம் வந்து யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றும் அப்படிங்கிறதுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய வெற்றி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அந்த வகையில் ரோஜா அவர்கள் நிச்சயமாக இது மூலமாக ஒரு பாடம் கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. தேவையில்லாமல் அப்படிப்பட்ட ஒரு மனிதரை விமர்சித்தால் இதுதான் நமக்கு கதி அப்படிங்கிறத ரோஜா அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு தொகுதியிலேயே ஜெயிக்க முடியாதவங்களுக்கு எதுக்கு அடுத்தவங்களை பற்றி விமர்சனம், அவங்க போட்டியிட்ட தொகுதியிலே ஜெயிக்க முடியாதவங்களுக்கு. அதுதான் நம்ம இதை மூலமாக சொல்லிக்க விரும்புகிறோம். அதனால் இதற்கு பிறகு கொஞ்சம் ரோஜா கவனமாக இருப்பது நல்லது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்களில். நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.